வணக்கம். ponmudi விவகாரம் மின்னல் வேகத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். அதிர்ந்து போன பாஜக, நெகிழ்ந்து போன ponmudi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த 2011ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றச்சாட்டிற்கு ஆதாரம் இல்லை என்று கூறி ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி கடந்த 2016ஆம் ஆண்டு விடுதலை செய்தது. இதனைத் தொடர்ந்து இந்த தீர்ப்பை எதிர்த்து 2017ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கில் அண்மையில் தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் ponmudi மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ரூபாய் 50 லட்சமும் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். இதனால் அமைச்சர் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் ponmudi அவர்கள் உடனடியாக இழந்தார். மேலும் ponmudi அவர்கள் எம்எல்ஏவாக இருந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து முன்னாள் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் ponmudi க்கு விதிக்கப்பட்ட தண்டனையையும் அவர் குற்றவாளி என்ற சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இதனால் ponmudi யின் தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதால் ponmudi அவர்கள் மீண்டும் சட்டப்பேரவை உறுப்பினராக தொடர்ந்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ponmudi வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் நகல் வெளியாகியுள்ளது. அதில் ponmudi குற்றவாளி என சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ponmudi அவர்கள் மீண்டும் எம்எல்ஏ ஆகியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை தொடர்ந்து ponmudi அவர்கள் எம்எல்ஏவாக இருந்த திருக்கோவில் சட்டமன்ற தொகுதி காலி என்ற அறிவிப்பும் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இதற்கிடையே ponmudi அவர்கள் மீண்டும் எம்எல்ஏ ஆகியுள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக ponmudi அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க முன்வந்துள்ளார். அதன்படி சற்றும் காலம் தாமதிக்காமல் ponmudi க்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி aalunar rn Ravi அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். அதுவும் நாளைக்குள் ponmudi க்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரி ஆளுநருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். இதன் மூலம் நாளை தினமே ponmudi அவர்கள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து மத்திய பாஜக அரசு திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களை குறிவைத்து நெருக்கடி கொடுத்து வந்ததாக திமுக கூறி வந்தது. அதற்கேற்றபடி தொடர்ந்து திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் மத்திய அரசின் விசாரணை அமைப்புக்குள் வந்தனர். பழைய வழக்குகளின் மூலம் அமலாக்கத்துறை சோதனை, வருமான வரித்துறை சோதனை என்று தொடர்ந்து திமுகவின் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டனர். இவை அனைத்தையும் மத்திய பாஜக அரசுதான் உள்நோக்கத்தோடு செய்து வருவதாக முதலமைச்சர் mk Stalin உள்ளிட்ட திமுகவினர் குற்றம் சாட்டினர். இப்படிப்பட்ட நிலையில் சொத்து குவிப்பு வழக்கின் மூலம் எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவிகளை இழந்த ponmudi அவர்கள் மீண்டும் சட்ட போராட்டம் மூலமாக எம்எல்ஏ பதவியை தக்க வைத்தார். இந்த நிலையில்தான் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ponmudi அவர்களுக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை வழங்கியிருக்கிறார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த மின்னல் வேக செயல் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இக்கட்டான சமயத்தில் தனக்கு தொடர்ந்து துணை நின்றதோடு மீண்டும் அமைச்சர் பதவியை உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வழங்க இருப்பதால் ponmudi அவர்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறார்.
ponmudi
அவர்களது விவகாரத்தில் மின்னல் வேகத்தில் செயல்பட்டு மீண்டும் ponmudi அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.